Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வேலை செய்கிற லொகேஷன்ல இருந்து எங்களை வந்து மெடிக்கலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இது இப்போ வந்து லாஸ்ட் இயர்ல இருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் நான் போகும்போது வந்து வெக்கேஷன்ல இருந்ததுனால நான் ஒன்றும் மெடிக்கல் பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிந்தவங்களே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 பேர் கிட்ட இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே கூட ஒரு பையன் நின்றுட்டு இருக்கான். இந்த பையன் கூட கோவாவை சேர்ந்தவன். ஏ வில்லியம், அப்படியே வாங்க பாப்போம். ஆயா வீடியோ வெளியே ரவி அண்ணா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. போன மெடிக்கலுக்கு நம்ம கூட வந்தாரு, இந்த மெடிக்கலுக்கு நம்ம கூட தான் வந்திருக்காரு. ஆனா இந்த பாத்தீங்கன்னா மெடிக்கலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த பாருங்க, போறவங்க எல்லாம் நம்ம கூட வேலை செய்யறவங்க தான். இது பாருங்க, நம்ம ரவி அண்ணா இருக்காப்புல. பாத்தீங்கன்னா நம்ம ரமேஷ் அண்ணா இருக்காப்புல. எல்லாம் வந்து மெடிக்கலுக்கு கிளம்பியாச்சு. பஸ்ல தான் உட்காந்துருவோம். பஸ் எடுக்க போகுது. அது இது வந்து இது இந்த லொகேஷன் மெடிக்கல். ஏன்னா வந்து நாங்கள் பல்கே மெடிக்கல் லாஸ்ட் டைம் போயிட்டு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொகேஷன் மெடிக்கல் வந்து ஃபாயில் அழைச்சிட்டு போறாங்க. இந்த மெடிக்கல் உங்க ஃபாயில தான் இருப்பாங்க. ரவி அண்ணா, இதுதான் நம்ம மாயவரத்துக்குங்க ரவி அண்ணா. அந்த வீடியோவில் லாஸ்ட் டைம் வந்து எடிட் பண்ண வீடியோலாம் ரவி அண்ணா இருந்தாரு. ஆனால் வீடியோ கொஞ்சம் இதாயிட்டு இந்த டைம் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணிடுவோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்க ரமேஷ் அண்ணா.
ஹாய்.
எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. பாருங்க, இப்ப எல்லாம் கிளம்பியாச்சு. இவங்கெல்லாம் நம்ம கூட தமிழ் ஆளுங்க வேலை செய்யறவங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா. இவங்க வந்து பங்களாதேஷ் வந்து இவங்க வந்து உத்தம் உத்தம் தாதா हाय बोलो. ये हमारा दोस्त है, कोलकाता का है.
Now
हाँ, अभी यूट्यूब में डाल दो. ये हमारा दोस्त है, कोलकाता का है और उत्तम दादा है. दादा बोलता है, कभी भी दादा बोलता है. अभी तो दादा है वो।
Number one YouTuber.
नहीं, अभी रेडी कर रहा है, होएगा.
Like, subscribe,
subscribe करना है हमारा दोस्त.
share.
இந்த பாருங்க, இப்பதான் ஃபாயிலுக்கு கிளம்புறோம். இங்க வந்து பஸ் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம பில்டிங்ல இருந்து ஃபாயிலுக்கு வண்டி அழைச்சிட்டு போகுது. இங்க பாத்தீங்கன்னா தெரியறது வந்து இது காலேஜ் இங்க குவைத்துல. இது வந்து இந்த குவைத் சிட்டிசன்ஸ்லாம் வந்து படிக்கிற காலேஜ். பாக்ஸ் பாத்தீங்கன்னா ஃபைல் வந்து இறங்கியாச்சு. இப்பதான் ஃபைல் வந்து இறங்கியிருக்கோம். இந்த மெடிக்கலுக்கு போக வேண்டியதுதான். வச்சுக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரியல. இதுதான் ஃபைல். இந்த ஃப்ரண்ட்ல போறவங்க எல்லாம் நம்ம கூட வேலை செய்யறவங்க தான்.
ஃப்ரண்ட்லேயே தாங்க இருக்குது. நெஸ்டோ மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, சாக்லேட் ஷாப்லாம் இருக்கு. ஊருக்கு போகும்போது தான் எதாக இருந்தாலும் வாங்கணும். இப்போ வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னடா அது, உள்ளே வந்தாச்சுங்க. உள்ள நிறைய ஷாப்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு ஏரியாவாக இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளேயே ஹாஸ்பிட்டல் இருக்கா என்னன்னு தெரியல, போனால் தான் தெரியும். வாங்க பார்ப்போம். வேறு ஜுவல் ஷாப்பு, சூப்பர் மால்குள்ளேயே ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான். ஓ, லிஃப்டில் போகிற மாதிரி இருக்கு.
உள்ளே வந்து எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து ஒன்றும் சொல்லலை. நம்ம ஹெட் வெயிட்டர் வந்திருக்காரு, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்கெல்லாம் கூட வேலை செய்கிறவங்க.
அமீன் சவி ஹாய். ஓகே, ஐவா சதீக் மலானா. சவி வீடியோ ஆனா சவி வீடியோ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கும். இங்கே வந்து மிஷின் காஃபி வச்சிருக்காங்க. இப்போ நான் ரவி அண்ணாட்ட சொன்னேன், எனக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுங்கன்னு. அதுதான் எனக்கு காஃபி வாங்க போறாரு. மிஷின்ல காசு போட்டா காஃபி போடுங்க. காஃபி டீயாண்ணா? டீ போடுங்க. டீ காஃபி வாங்கி 100 காசு போட்டு அண்ணன் காஃபி வாங்கி கொடுத்துருக்காரு பாருங்க.
Welcome.
Welcome.
First of all வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐ டெஸ்ட் எடுத்தாங்க. இது வந்து ஒரு எழுத்தை காட்டி எந்த சைடு இருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூரின் டெஸ்ட் எடுத்தாங்க. அதெல்லாம் எடுத்து முடிஞ்சதும் கடைசியாக தான் இந்த வந்து ஒரு மிஷின் மாதிரி கொடுத்து அதில் ஊத சொன்னாங்கங்க. இதுதான் ரவி அண்ணா வந்து ஃபர்ஸ்ட் போனாப்புல. அதுக்கப்புறம் வந்து லைனில் நம்ம இருந்தோம். என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னேன், எடுத்தாப்புல. இது ஊதவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எல்லாரையும் பார்த்து அங்கே நின்று நாங்கள் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சூப்பர்வைசர், மேனேஜர் எல்லாமே வந்திருந்தாங்க. அவங்க ஊதும்போது சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். போய் உக்காந்ததுக்கு அப்புறம் தாங்க வழி என்னன்னு தெரியுது. ஊதவே முடியல. இழுத்து ஊத சொல்றாங்க. ஒரு 6 செகண்ட் வந்து இழுத்து ஊதுங்கிறாங்க. நம்மளால ஊதவே முடியல. என் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகேன்ட்டு ஊதி முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போக சொன்னாங்க. 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து 40 வயசுக்கு கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு எக்ஸ்ரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டாக்டரை போய் பார்க்க சொன்னாங்க. பார்த்தோம்னா வந்து இந்த இது வந்து அவங்களும் ஐ டெஸ்ட் தான் பண்ணாங்க. ஒரு இதில் வந்து பேப்பரில் வந்து சின்ன சின்ன இதாக இருக்கும். அதில் வந்து எழுதியிருக்கிற நம்பர் வந்து சொல்லுனாங்க. அது சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ஒரு சைன் பண்ணி ஃபார்மாலிட்டிக்கு ஒரு சைன் பண்ணி பேப்பரை வந்து நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏர் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து லைனுக்கு போனேன். இது பார்த்தீங்கன்னா இது ஊதி ஊதி பார்க்குறேங்க, முடியலைங்க. எல்லாரையும் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை ஊதுனாங்க. என்னை கிட்டத்தட்ட ஒரு 6 தடவை ஊத சொல்லிட்டாங்க. ஊதி ஊதி பார்த்து மூச்சும் வரல, பேச்சும் வரல. அதுக்கப்புறம் என்னமோ நினச்சாங்கன்னு தெரியல. சரி நீ கிளம்பு போன்ட்டாங்க. அப்புறம் கழட்டி போட்டு வந்துட்டேன். இதான் வந்து திரும்ப வந்து வெயிட்டிங் ஹாலில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
கூட உள்ளவங்க எல்லாருமே ஊதி முடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லாங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் தெரியுது பாருங்க, அதுதாங்க வந்து ஏர் டெஸ்ட்
டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க, காது டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் பேர் கூப்பிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா என்னன்ட்டு. Medical முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ தான் ரூமுக்கு வரோம். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 2:45 ஆயிடுச்சு. 10:30 மணிக்கு ரூம்ல இருந்து கிளம்பி இப்போ தான் வரோம். வந்த உடனே கீழே வந்த உடனே பஸ் வந்துருச்சு. பஸ் ஏறி வந்தாச்சு. இப்போ தான் பில்டிங்க்கு வந்தோம். இந்த ஆள்லாம் நிற்கிறாங்க பாருங்க. இப்போ தான் வந்தாங்க எல்லாருமே, இப்போ தான் வந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம குவைத் தமிழன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.